அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? +2 முடிச்சிருப்பீங்க. +2 ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் என்ன படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோவில் என்னென்ன courses இருக்குது அப்படின்றத எல்லாத்தையும் பார்க்கலாம். அதனோட எல்லா லிங்க்கையும் நான் இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதனால் உங்களுக்கு எது விருப்பமோ, உங்களோட பொருளாதாரம் எப்படி இருக்கோ, ஓகேங்களா, அதுக்கேற்ற மாதிரி ஒரு நல்ல கோர்ஸை தேர்ந்தெடுங்க. எந்த குழப்பமாக இருந்தாலும் கோர்ஸை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம ஒரு முடிவுக்கு வரணும். தேர்ந்தெடுத்த பிறகு இது படிச்சிருக்கலாமோ அது படிச்சிருக்கலாமோன்ற குழப்பத்தோடு படிக்கக்கூடாது. ஓகேங்களா? அதனால் கோர்ஸை தேர்ந்தெடுக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா ஆராய்ச்சி பண்ணி யார் யாரை கேட்கணுமோ, உங்களோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர்ஸ் யாரை வேணால் கேட்டுக்குங்க, டிசைட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். சரி வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து TAMILNADU டில் ENGINEERING COLLEGES அதிகமாக இருக்கிறதுனால மோஸ்ட்டாக இன்ஜினியரிங்க்கான மவுசு அதிகமாக இருக்குது. சப்போஸ் உங்ககிட்ட அதுக்கான காசு இல்லை, ENGINEERING படிக்க முடியாது அப்படின்னாலும் ஃபீல் பண்ணாதீங்க. இல்லை ENGINEERING படிக்க முடியும், என்கிட்ட அதுக்கான காசு இருக்குது, எங்கள் அப்பா அம்மாவால் பே பண்ண முடியும் அப்படின்னா ENGINEERING தாராளமாக படிங்க. அது போக GOVERNMENT ENGINEERING COLLEGES இருக்குது. ஃபஸ்ட் கிராஜுவேட்டாக இருந்தால் நீங்கள் ஃபுல்லாகவே ஃப்ரீயாக படிக்க போகிறீங்க. அடுத்து எஸ்சி எஸ்டி ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்லேயும் ஃப்ரீயாக படிக்க போகிறீங்க. ஓகேங்களா? அடுத்தது GOVERNMENT ஸ்கூல்லையே படிச்சிருந்தீங்கன்னா 7.5 கோட்டாவில் ஃப்ரீயாக படிக்க போகிறீங்க. அதனால் அதை பற்றியும் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. எத்தனையோ ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து எல்லாமே வந்து AI, ARTIFICIAL INTELLIGENCE படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கோர்ஸுக்கு மட்டும் அவ்வளோ டிமாண்ட் இருக்குது இப்போதைக்கு. ஓகேங்களா? அந்த டிமாண்ட் வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக குறையலாம். அதனால் AI மட்டும்தான் படிக்கணும், அது மட்டும்தான் ஸ்கோப் இருக்குது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். நீங்கள் எல்லா கோர்ஸையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணலாம். இப்போதைக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் ஏஐக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அதனால் அது கிடைக்கலன்னு சொல்லிட்டு சிலர் ஃபீல் பண்ண வேண்டாம். கட் ஆஃப் அதிகமாக எடுத்து அதில் உண்மையிலே இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க AI படிங்க. எனக்கு COMPUTER சயின்ஸே இன்ட்ரெஸ்ட் இல்லை, பட் வீட்டில் படிக்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காகலாம் படிக்காதீங்க. உங்களுக்கு எந்த ஃபீல்டில் போக விருப்பமோ அந்த ஃபீல்டில் சூஸ் பண்ணி படித்தா ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்யூச்சர். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நிறைய வெரைட்டி ஆஃப் ENGINEERING courses வந்து அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? இதில் என்ன கோர்ஸ் வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் உங்களோட இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், ENGINEERING தவிர்த்து அடுத்து வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னா அலைடு ஹெல்த் சயின்சஸ் அப்படின்னு சொல்லப்படுற courses, அதாவது அலைடு மெடிக்கல் courses. மெடிக்கல்னாலே எல்லாருக்கும் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் தான் ஞாபகம் வரும். அது போக அதில் BSc radiology, cardiac technology, dialysis technology, operation theatre and anaesthesia technology இது போன்ற நிறைய courses இருக்குது. அதையும் நீங்கள் சூஸ் பண்ணி படிக்கலாம். இதுவும் 4 இயர்ஸ் கோர்ஸ் தான். இன்ஜினியருக்கு ஈக்குவலான வேல்யூ இருக்கிற courses தான் இதுவும். அது போக ஃபார்மசி லைனில் பார்த்தீங்கன்னா Pharm D, doctor of ஃபார்மசி, அது பார்த்தீங்கன்னா 6 இயர்ஸ். அடுத்து பேச்சுலர் ஆஃப் ஃபார்மசி 4 இயர்ஸு. அது போக diploma in pharmacy 2 years இருக்குது, அதையும் படிக்கலாம். NURSING, கேர்ள்ஸ் வந்தால் மோஸ்ட்டாக NURSING போகலாம். பிஎஸ்சி NURSING 4 இயர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது நமக்கு வந்து அடுத்த ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர், பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர், ஹார்டிகல்ச்சர் இருக்குது. அதுலேயே டிப்ளமோவும் இருக்குது. அதில் GOVERNMENT இல் கிடைக்கிறவங்க படிக்கலாம், இல்லை ப்ரைவேட்டில் ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதுலேயும் படிக்கிறவங்க படிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ARTS அண்ட் SCIENCE இருக்குது. ARTS அண்ட் SCIENCE இல் நிறைய வெரைட்டி ஆஃப் courses இருக்குது. பிஎஸ்சி அதாவது SCIENCE courses, ARTS courses அப்படின்னு சொல்லக்கூடியது. SCIENCE இல் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் ஓல்டு, ரொம்ப கோர்ஸ், ஓல்டான courses. எப்பயுமே வந்து அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்க தான் செய்யும். அது போக இப்போ ரீசெண்டாக ட்ரெண்டாக இருக்க கோர்ஸ் பார்த்தீங்கன்னா பிஎஸ்சிலே AI, ARTIFICIAL INTELLIGENCE வந்திருக்கு. அடுத்தது பிபிஏல நிறைய பிஸ்னஸ் அனலிட்டிக்ஸ் courses வந்திருக்கு. இப்போ ஐடிக்கு முக்கியமாக தேவைப்படுறது பார்த்தீங்கன்னா அனலிட்டிக்ஸ் courses தான் கேட்குறாங்க. ஃப்யூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னா பேஸ்ட் ஆன் அனலிட்டிக்ஸ், இதை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அடுத்து ARTIFICIAL INTELLIGENCE கோர்சஸும் ARTS அண்ட் SCIENCE இல் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. சப்போஸ் ENGINEERING கிடைக்காதவங்க, இல்லை வெளியில் வந்து ரொம்ப தூரம் வந்து படிக்க முடியாது அப்படின்றவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்க ARTS அண்ட் SCIENCE COLLEGE இல் கூட அங்கேயே எடுத்து படிக்கலாம் இந்த கோர்ஸை. அது போக லா courses இருக்குது. லா காலேஜஸ் courses பார்த்தீங்கன்னா பிஎல், அதாவது இன்டகிரேட்டட் கோர்சஸும் இருக்குது. 3 இயர்ஸ் செப்பரேட் courses இருக்குது. அந்த 3 இயர்ஸ் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் டிகிரி முடிச்சிருக்கணும். டிகிரி முடிச்சிருந்தா மட்டும்தான் 3 இயர்ஸ் கோர்ஸ் பண்ண முடியும். இப்போ நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா 12th ஸ்டூடெண்ட்ஸ்க்காக பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 years integrated course, BA BL, BSc BL, BBA BL, BCom BL, அது போன்று 5 இயர்ஸ் courses வந்து நிறைய இருக்குது. அதுக்கு டாக்டர் அம்பேத்கர் லா COLLEGE இல் அப்ளை பண்ணணும். அதெல்லாம் இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லா COLLEGE இல் அப்ளை பண்ணுறதுக்கு டேட்ஸ் வந்து மே 10லேருந்து மே 31 வரைக்கும் இருக்குது. ஓகேங்களா? இந்த லா COLLEGE இல் போனீங்கன்னா ரெண்டு சிஸ்டமாக கொடுத்துருப்பாங்க. இந்த tndalu.ac.in இந்த வெப்சைட்டில் லாகின் பண்ணிங்கன்னா ரெண்டு சிஸ்டமாக கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணுறதுக்கு SOEL, SOEL, school of excellence in law அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சோயல் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு அப்ளிகேஷனும், அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு அப்ளிகேஷன் வந்து இப்படி தாங்க இருக்கும். இதை பார்த்துட்டு இருக்கீங்களா? இப்படி இருக்கும். இன்னொரு அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா அஃபிலியேட்டட் லா காலேஜஸ்க்கு ஃபர்ஸ்ட்டு வந்து school of excellence in law college அது அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும், அடுத்து அஃபிலியேட்டட் லா காலேஜஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கும் இருக்கும். ரெண்டுத்துக்குமே நீங்கள் தனித்தனியாக அப்ளிகேஷன் போடுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? யூனிவர்சிட்டிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதில் இங்கே அப்ளிகேஷன் போடணும், கிளிக் பண்ணி. நீங்கள் அஃபிலியேட்டட் லா காலேஜுக்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னா இங்கே கிளிக் பண்ணி இதில் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடணும். ஓகேங்களா? இதுவே வந்து சோயல்லே வந்து வேறு வேறு கோர்சஸ்க்கு அப்ளை பண்ணுறீங்க, பிஏ எல்எல்பி ஹானர்ஸ்க்கும் அண்ட் பிபிஏ எல்எல்பி ஹானர்ஸ்க்கும் வந்து ஒரே அப்ளிகேஷன் இருந்தால் போதும்னு சொல்கிறாங்க. பட் பிகாம் எல்எல்பி வேணும் அப்படின்னா நீங்கள் செப்பரேட் அப்ளிகேஷன் போடணும் இதுலேயே.
ஓகேங்களா? பட் ஆனால் அஃபிலியேட்டட் லா காலேஜஸ், அதாவது GOVERNMENT ப்ரைவேட் லா காலேஜஸ்க்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னா ஒரு சிங்கிள் அப்ளிகேஷன் இருந்தாலே போதும். நீங்கள் GOVERNMENT லா காலேஜுக்கும் போடலாம், கவுன்சிலிங்கில் சீட் எடுக்கலாம். ப்ரைவேட் லா காலேஜுக்கும் கவுன்சிலிங்கில் சீட் எடுக்கலாம். அதனால் நோ ப்ராப்ளம். அடுத்து பார்த்தீங்கன்னா ARTS COLLEGE பார்க்க போகிறோம், ENGINEERING COLLEGE பார்க்க போகிறோம். எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ENGINEERING COLLEGE வந்திருக்கு. ENGINEERING COLLEGE வந்து ரிசல்ட் வந்த அன்றைக்கே ஓப்பன் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு ENGINEERING அப்ளிகேஷன்ஸ் நீங்கள் அப்போ இருந்தே அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கலாம். இதுக்கு லாஸ்ட் டேட் பாருங்கள். லாஸ்ட் டேட் வந்து 6/6/2024, அதாவது ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஜூன் 12 வரைக்கும் உங்களுக்கு ஒரிஜினல்ஸ் வந்து அப்லோட் பண்ணுறதுக்கான டைம் இருக்குது. ஓகேங்களா? அதனால் இப்போ எல்லோரும் ஸ்கூலில் போய்ட்டு ஒரிஜினல்ஸ், மார்க் ஷீட்டு, டிசி எல்லாமே வந்து வாங்கிங்க. அடுத்தது இன்கம் சர்டிஃபிகேட்டு, மற்ற என்னென்ன ஒரிஜினல் ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வேணுன்றவங்க அது எல்லாத்தையுமே வந்து வாங்கிட்டிங்கன்னா இல்லை அப்லோட் பண்ணுறதுக்கான டைமும் நிறையவே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ENGINEERING வெப்சைட்டில் லாகின் பண்ணி ENGINEERING அப்ளை பண்ணிவிடுங்க. அதுக்கு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த டேட்ஸை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கான வெப்சைட் லிங்க்கையும் வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? பாருங்கள், இங்கே சொல்லியிருக்காங்க 6/5/2024 முதல் 6/6/2024 வரை இந்த tneaonline.orgன்ற வெப்சைட்டில் தான் அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா OC, BC, BCM, MBC and டிஎன்சிக்கு 500, SC, SCA, ST பிரிவுக்கு 250யும் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸாக வந்து கேட்குறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்ன வேணும் இந்த ஆன்லைனுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா name of candidate, email ID, mobile number, community certificates, அடுத்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் ஏதாவது உங்களுக்கு வேணும். அதாவது உங்களோட ஃபாதர்ஸ் அப்பா வந்து இராணுவத்தில் இருக்காரு அப்படின்னா, அதாவது இருந்தாருன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருப்பாங்க அவங்க. அடுத்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ், மாற்றுத்திறனாளிகள், அடுத்தது ஸ்போர்ட்ஸ் பர்சன், இவங்களுக்கெல்லாம் தனியான கோட்டா கொடுக்குறாங்க. அதுலேயும் நீங்கள் சீட் எடுத்துக்கலாம் சப்போஸ் கிடச்சது அப்படின்னா. அடுத்து போனஃபைட் சர்டிஃபிகேட், அதாவது வந்து போனஃபைட் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா 6 to 12 வரைக்கும் நீங்கள் GOVERNMENT ஸ்கூலில் தான் படிச்சீங்க அப்படின்றதுக்கான போனஃபைட் சர்டிஃபிகேட். இது யாருக்கு அப்படின்னா இந்த வருஷம் 12th முடிச்சவங்களுக்கு கிடையாது, அதுக்கு முன்னாடி முடிச்சவங்களுக்கு தான் கேட்குறாங்க. அடுத்து டீடைல்ஸ் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து எந்த டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு இல்லை நெட் பேங்கிங், யூபிஐ மூலியமாக பே பண்ணுறீங்களா இல்லை டிடி எடுக்கிறீங்களான்னு சொல்லுவாங்க. மோஸ்ட்டாக நீங்கள் டெபிட் கார்டு, யூபிஐ சிஸ்டம்லேயே வந்து பே பண்ணிடுங்க. அடுத்தது எமிஸ் நம்பர், கல்வி மேலாண்மை தகவல் மையம் எண் வந்து உங்களோட ஹால் டிக்கெட்டில் கொடுத்துருப்பாங்க, அதையே எடுத்துங்க. அடுத்து ஆதார் கார்டு, அது ஒரு ப்ரூஃபாக கன்சிடர் பண்ணிக்கலாம். அடுத்தது இன்கம் சர்டிஃபிகேட், பேரண்ட்ஸோட இன்கம் கேட்குறாங்க. அடுத்தது 6 to 12 வரைக்கும் நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்க அதனோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்குறாங்க. அடுத்தது 10th mark sheet, 12th mark sheet, அடுத்தது 11th mark sheet plus அதனோட ரோல் நம்பர், 12th mark ஷீட்டோட roll number கேட்குறாங்க. ஸ்காலர்ஷிப், நீங்கள் ஃபஸ்ட் கிராஜுவேட் ஸ்காலர்ஷிப் கன்செஷன் வேணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணி வாங்கியிருக்கணும். ஓகேங்களா? வாங்கி அப்லோட் பண்ணணும் அப்ளை பண்ணும்போது. அடுத்தது post matric scholarship for SC, SCA, ST and converted கிறிஸ்டியன்ஸ்க்குலாம் வந்து போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப்னு கொடுக்குறாங்க. அதுக்கான நீங்கள் வந்து இப்போ அப்ளை பண்ணும்போது நீங்கள் இந்த கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா எனக்கு வந்து போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வந்து வேண்டும் அப்படின்ற ஆப்ஷனை வந்து டிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா agriculture, diploma in agriculture open ஆகிருக்கு, அதுக்கும் அப்ளை பண்ணிடுங்க. டிப்ளமோ அது பார்த்தீங்கன்னா tnau.ac.in இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா டிப்ளமோக்கு தனியாக அப்ளிகேஷன் விட்டுருப்பாங்க. அடுத்தது யூஜிக்கு, அதாவது வந்து அண்டர் கிராஜுவேட்டுக்கும் தனியாக அப்ளிகேஷன் ஒரு லிங்க்கு கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டுத்துலேயும் தனித்தனியாக லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து யூஜிக்கும் டிப்ளமோக்கும் தனித்தனியாக அப்ளிகேஷன் வந்து போட்டுருங்க. அடுத்து ARTS COLLEGE பார்க்குறோம். ARTS COLLEGE பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து 6ஆம் தேதி ரிசல்ட்டை வந்து அன்றைக்கி ஓப்பன் பண்ணிட்டாங்க. அது போக இறுதி நாள் பார்த்தீங்கன்னா 25 இந்த மாதம் 20ஆம் தேதி தான் இருக்குது. அதனால் அது சீக்கிரமாக அப்ளை பண்ணிவிடுங்க. என்னோடய வெப்சைட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா tngasa.in, tngasa.inன்றதான் website. Arts and science காலேஜஸ்க்கு apply பண்ணுறதுக்கு அதில் வந்து நிறைய காலேஜஸ்க்கு அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு எந்தெந்த காலேஜஸ்லாம் விருப்பம் இருக்கோ எல்லா காலேஜஸ்க்கும் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு காலேஜஸ்க்கும் நீங்கள் பே பண்ணிக்கணும் தனித்தனியாக. 50 rupees general category அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேட்டகரினா 2 rupees வரும். அடுத்து பாருங்கள் ITI. இது 10th முடித்தவங்களுக்காக. ஐடிஐயில் வந்து draughtsman, civil, electrician, fitter, machinist, mechanic motor vehicle, turner, welder, wireman இதெல்லாம் இருக்குது. 10th முடித்தவங்க இதெல்லாம் அப்ளை பண்ணலாம். அடுத்து advanced CNC machining technician, basic designer, manufacturing process control and automation இது போன்ற நிறைய courses கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் 10th முடித்தவங்க வந்து இதெல்லாம் அப்ளை பண்ணி ITI படிச்சுட்டு டேரெக்டாக வேலைக்கு போகலாம் நீங்கள். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் டிப்ளமோ, அதாவது வந்து ENGINEERINGலேயே வந்து டிப்ளமோ படிக்கிறதுக்கான அப்ளிகேஷனும் விட்டுருக்காங்க. அதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 24/5/2024 வரைக்கும், அதாவது வரப்போகிற 24 மே வரைக்கும் இருக்குது. என்னோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா tnpoly.in. இந்த வெப்சைட்டில் போயிட்டு டிப்ளமோ வேணால் அப்ளை பண்ணிக்கலாம் நீங்கள், அது படிக்க விருப்பம் இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது டிப்ளமோ லேட்டரல் என்ட்ரி. இப்போ சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா 10th முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஃபஸ்ட் இயர் போகிறவங்களுக்கு தனியாக ஒரு லிங்க் இருக்கும். அடுத்து டிப்ளமோ லேட்டரல் என்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் இருக்கும். அந்த லிங்க் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு +2 முடித்தவங்களுக்கு, நீங்கள் SCIENCE குரூப் எடுத்தாலும் சரி, மேக்ஸ் குரூப் எடுத்தாலும் சரி, எந்த குரூப் எடுத்திருந்தாலும் நீங்கள் வந்து டேரெக்டாக டிப்ளமோ செகண்ட் இயருக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு எலிஜிபிள் இருக்குது. tnpoly.in இந்த வெப்சைட்டில் போயிட்டு பாருங்கள். வேறு ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Okay students, thank you.